அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையமானது வருகின்ற நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு மாத காலத்திற்கு வாக்காளர் பட்டியலை சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் பொழுது இன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுடைய விவரங்களும் அச்சிடப்பட்ட படிவமாக அனைத்து வாக்காளர்களுக்கும் வழங்கப்படும். இந்த வாக்காளர் பட்டியல் உள்ள அனைத்து நபர்களுக்கும் வழங்கப்படுகின்ற இந்த படிவங்களை பிஎல்ஓ என சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒவ்வொரு வீடாக வந்து வழங்குவார்கள். அவர்களுடைய படிவத்தில் ஏற்கனவே அவர்களுடைய வாக்காளருடைய பெயர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இருந்தால் அவர்களுடைய பெயர் ஏற்கனவே நாங்கள் இணைத்து வைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அவர்கள் பெயர் நேரடியாக சேர்க்கப்படும். இந்த ஒரு மாத காலத்தில் நடக்கின்ற இந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு சான்றாவணங்களும் வாக்காளர்கள் வழங்க வேண்டியதில்லை. தன்னுடைய பெயர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் எங்கே இருந்தாலும், தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அதை அடிப்படையாக கொண்டு சேர்க்கப்பட்டுவிடும். அவருடைய வாரிசுதாரர்கள் அல்லது உறவினர்கள் பெயர் இருந்தாலும் அவருடைய பெயரும் இந்த படிவத்தில் பெற்று இரண்டு படிவங்கள் வந்து வாக்காளர் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாக்காளருக்கு வழங்குவார்கள். அதில் ஒன்றை அவர்கள் பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் திரும்ப வழங்க வேண்டும். இன்னொரு சான்றினை வாக்குச்சாவடி அலுவலர் கையொப்பமிட்டு வாக்காளருக்கு வழங்கிவிடுவார். அதன் அடிப்படையில் நமது மாவட்டத்தில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகளுக்கும் தலா ஒரு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மேற்பார்வை செய்வதற்கு இருநூத்தி இருபத்தி ஆறு மேற்பார்வை அலுவலர்களும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இஆர்ஓ என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பதிவு அலுவலர்களும் இந்த பணியில் ஈடுபட இருக்கின்றார்கள். இதன் மூலமாக நம்முடைய வாக்காளர் பட்டியலில் இருக்கின்ற தகுதியற்ற நபர்கள் அனைவருடைய பெயரையும் நீக்க மூலமாகவும் தகுதியான அனைத்து வாக்காளர்கள் பெயர்களையும் சேர்ப்பதற்கான ஒரு திட்டம் நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நடை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே போல ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற நாளை அடிப்படையாக கொண்டு பதினெட்டு வயதை பூர்த்தியடைந்த வாக்காளர்களும் தங்களுக்கான படிவம் ஆறு என்ற புதிதாக வாக்காளரை சேர்ப்பதற்கான படிவத்தையும் இந்த ஆய்வின் போது அவங்க வழங்கலாம். அவர்களுடைய பெயரும் இந்த நம்முடைய தேர்தல் ஆணையமானது வருகின்ற ஒன்பது பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடும். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத வாக்காளர்கள் தங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய ஆவணங்களை கொடுத்து அதற்கு பின்னர் நடைபெறக்கூடிய ஆய்வின் பொழுது தங்களுக்கான ஆவணங்களை கொடுத்து தங்களுடைய பெயர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகள் நீக்கப்பட்டு அனைத்து தகுதியான வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் தகுதியான தகுதியற்ற நபர்கள் யாரும் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தால் அவர்கள் நீக்குவதற்குமான ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் இப்போது நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீட்டை தேடி வருவார்கள். அவர்களுக்கு தகுந்த ஒத்துழைப்பு வழங்கி இந்த படிவங்களை நீங்கள் பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.